ஹாய், ஹலோ, வணக்கம். Mithunkima YouTube channel. நம்மளுடைய சேனலை யாராச்சும் புதுசாக பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? யார் யாருக்கெல்லாம் இந்த பட்டர்ஃப்ளை பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். எங்கள் கார்த்திகை தீபத்துக்கு வந்து பெரியாண்டவன் கோயிலில் போயிட்டு விளக்கு ஏற்றிட்டு வந்தது. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட். சரிங்களா?
எர்றா எர்றா எர்றா.
வீடியோ வாடா.
ஏய் எர்றா போடுறா.
யூடியூப்ல போடாம பாரு தாத்தா, பாரு தாத்தா, போயிட்டு யூடியூப்ல போடாம பாரு. ஏய் மச்சான், நான் முட்டி போட்டு மூணு ரவுண்டு சுத்துவேன் பார்த்தேன்.
எப்போடா?
கொஞ்ச நேரம் பத்து ஆளுங்களா இருக்கிறாங்க.
என்னத்துக்கு? என்னத்துக்கு?
மீட்டம்ல எல்லாத்துலயும் பார்த்தேன் நேற்றுல. முட்டி போட்டு சுத்தணும் ஒரு சின்ன வேண்டுதல். அதுக்கு இப்போ கேட்கிறேன்.
ஏன்?
முட்டி போட்டு சுற்றி வரேன் மூணு ரவுண்டு. வீடு எடுத்து யூடியூப் சேனலில் போட்டு, ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்டு வந்து ஏதோ வேண்டுதலா, அதனால முட்டி போட்டு சுற்றுறேன் மக்களே. கேக்குமா?
ஆமாம்.
ஏய், இந்த நேம் எடு. இந்த நேம் எடுத்துனா தான் தெரியும். இந்த நேம் எடுத்துட்டு அது அப்படியே அப்படியே போய் அந்த சாமி எடு. ஆ.
திருப்பி நாளைக்கு ஏற்றணும், நாளைக்கு ஏற்றணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுறது எல்லாம் பார்த்துட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
அவன் வரல.
எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
மேலே ஏற விடாதா?
என்னதுடா?
மேலே.
ஆ.
ஏற விடாதா?
ஆமாடா. சாமியில்.
அண்ணனுக்கு பொரியடி, அண்ணனுக்கு பொரியடி.
ஒரு தொட்டி போவாங்க. வாடா டேய், இங்கே போவாங்க.
டிலீட் பண்ற நீ.
டீ அலாடி.
அப்படியே அழகா பறக்க விட்டுலாம்டா.
வாங்கிட்டியா? வந்துச்சா? வந்துச்சா?
என்னதுடா?
ஏய், ஒழுங்கா தின்றா.
த்ரீ.
3 ரூபா வாங்க முடியல. ஏன் இந்த வேலை?
எக்ஸாமில் பாஸ் ஆகணும்னு வேண்டுதல். போயிட்டு வாப்பா தம்பி, பாய்.